திரைப்படங்களில் எல்லோரையும் கவர்ந்த ஜேம்ஸ் பாண்ட் கதாபாத்திரத்தையே மிஞ்சும் ஒரு நிஜ கதாநாயகராக இந்தியாவின் ajiththoval இருந்து வருகிறார். யார் இவர்? ajiththoval உளவுத்துறையின் முன்னாள் இயக்குனர். இவர் கடந்த 2014 ஆண்டு முதல் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் பதவி வகித்து வருகிறார். 1968 IPS அதிகாரியாக தேர்வான இவர் கீர்த்தி சக்ரா என்ற வீரதீர செயலுக்கான நாட்டின் இரண்டாவது உயரிய விருதை பெற்றவர் ஆவார். நாட்டின் பாதுகாப்பு கட்டமைப்பின் தலைமை பொறுப்பில் இருப்பதால் இவரே நாட்டின் மிக உயரிய அதிகாரியாகவும் அறியப்படுகிறார். மத்தியில் 2014 ஆண்டு பாஜக அரசு பதவியேற்றவுடன் தேசிய பாதுகாப்பு ஆலோசகராக ajiththoval நியமிக்கப்பட்டார். உளவு பிரிவு ராஜதந்திர நடவடிக்கைகளில் நீண்ட அனுபவம் பெற்ற தோவல் ஆக்ரா பல்கலைக்கழகத்தில் பொருளாதாரத்தில் பட்டம் பெற்ற 1968 ஆண்டின் கேரள கேடர் IPS அதிகாரியும் ஆவார். இந்தியாவின் உளவு அமைப்புகளான IP மற்றும் ராவில் வெற்றிகரமாக பணியாற்றியவர். பஞ்சாப், மிசோரம் தீவிரவாதிகளுக்கு எதிராக மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கைகள் தொடங்கி காந்தகார் விமான கடத்தல், புல்வாமா தாக்குதல் என நாடு பல நெருக்கடியான நேரத்தில் ajiththoval திறம்பட பணியாற்றி வெற்றியை தேடி தந்தவர். 2015 மணிப்பூரில் ஆதிக்கம் செலுத்திய நாகா தீவிரவாதிகளை அழிப்பதற்காக மியான்மர் நாட்டு எல்லைக்குள் ஊடுருவி பயங்கரவாத முகாம்களை அழித்த சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கை வெற்றிகரமாக நடத்தியவர். 2016 ஆண்டு பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீருக்குள் நுழைந்து நடத்தப்பட்ட சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கின் நாயகனும் ajiththoval தான். இவர் சமீபத்தில் மும்பை சென்று மகாராஷ்டிரா முதல்வர் தேவேந்திர பட்னவிஸை சந்தித்தார். அஜித் தோவலை வரவேற்கிறேன் என தன் எக்ஸ் வலைதள பக்கத்தில் சந்திப்பு தொடர்பான புகைப்படத்தை பகிர்ந்தார் பட்னவிஸ். இது டில்லி அரசியல் வட்டாரங்களில் பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது. ஏனென்றால் உலக அரசியலை பார்த்துவிட்ட ajiththoval தற்போது உள்ளூர் அரசியலில் கால் பதிக்க உள்ளார் என்ற தகவல்கள் வெளியாகி உள்ளது. குறிப்பாக பாஜகவில் அடுத்த பிரதமர் யார் என்ற கேள்வி எழுந்த நிலையில் ajiththoval Maharashtra ஆளுநராக நியமிக்கப்படலாம் என்ற தகவல்கள் வெளியாகியுள்ளது. மேலும் இவரின் வயது காரணமாகத்தான் ஆளுநராக நியமிக்கப்படுகிறார். பிரதமர் மோடியின் முடிவுதான் இது என்கிறார்கள் பாஜக வட்டாரங்கள். எனவே இவருக்கு கவர்னர் பதவி அளிக்க முடிவு மோடி செய்துள்ளார் என டெல்லி வட்டாரங்கள் தெரிவிக்கிறது. மகாராஷ்டிர கவர்னர் பதவி இவருக்கு கிடைக்கும், அதனால்தான் முதல்வரை சந்தித்துள்ளார் என்கின்றனர். அப்படியானால் தற்போது மகாராஷ்டிர கவர்னராக உள்ள CP Radhakrishnan வேறு மாநிலத்திற்கு மாற்றப்பட வாய்ப்புள்ளது எனவும் சொல்லப்படுகிறது. பார்லிமெண்ட் மழைக்கால கூட்டத்தொடர் அடுத்த மாதம் துவங்குகிறது. அதற்கு முன்பாக கவர்னர்கள் மாற்றம், புதிய கவர்னர்கள் நியமனம் நடக்கலாம் என டில்லி அரசியல் வட்டாரங்களில் பேசப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் பாஜகவில் மோடிக்கு அடுத்தது யார் என்ற விவாதங்களும் அவ்வப்போது எழுந்து வருகின்றன. அந்த ரேஸில் இருப்பவர்தான் தேவேந்திர பட்னாவிஸ். பிரதமர் ரேஸில் அவர்தான் முன்னணியில் இருக்கிறார். RSS நம்பிக்கையான ஆளாகவும் தேவேந்திர பட்னாவிஸ் உள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. இதனிடையே ajiththoval மகாராஷ்டிரா சென்றுள்ளது பாஜக வட்டாரங்களில் பெரும் பரபரப்பை கிளப்பியுள்ளது. மேலும் 2029 வரை பிரதமராக மோடிதான் தொடர்வார் என்பதை அடித்து கூறலாம். அதன் பின்னர் மோடி உச்சபட்ச அதிகாரம் பெற்ற பதவியில் இருக்க போகிறார். அதற்கான வேலைகளும் ஆரம்பித்து விட்டார்கள். இந்த நிலையில்தான் அடுத்த பிரதமருக்கு ட்ரைனிங்கை தற்போதே ஆரம்பித்து விட்டார்கள் பாஜக.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.